AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 63 நாயன்மார்கள்ல வந்து அடியவர்களுக்கு தீங்கு செய்தவர்களை தண்டித்து தாய் சமயம் காத்தவர்களை பத்தி பார்க்க போறோம். அதுல இரண்டாவதாக வரக்கூடிய இந்த எறிபத்த நாயனாரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இவர் வந்து சோழ நாட்டுல வந்து கரூர்ல வந்து இந்த பசுபதீஸ்வரரை வந்து நாளும் வணங்கி சிவனடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்தவர். சிவனடியாருக்கு தொண்டு செய்யும் போது யார் இடையூறாக வந்தாலும் அவர்களை வந்து தன் கையில் உள்ள பரசு, பரசுனா கோடாரி, அந்த ஆயுதத்தை வச்சு எரிந்து அந்த ஆயுதத்தை எரிந்து சந்திச்சிருவாராம் இவரு. சிவகாமி ஆண்டார் அப்படின்னு ஒரு முனிவர் வந்து இறைவனுக்கு வந்து மலர் அலங்காரம் செய்வதற்காக பூக்கூடையில் வந்து மலர்களை எல்லாம் கொண்டு சென்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த மன்னன் புகழ்ச்சோழனின் பட்டத்து யானைக்கு வந்து மதம் பிடித்து சிவகாமி ஆண்டாரை வந்து தள்ளிவிட்டு பூக்களை எல்லாம் சிதைத்து நாசம் செய்து சிவகாமி ஆண்டாரை வந்து கீழே தள்ளி விட்டுடுத்தான். அப்ப சிவகாமி ஆண்டவர் கீழே விழுந்து சிவா சிவான் கத்துறாரு. அந்த பெருமானின் நிறத்தவர் வந்து கதறாரு. அப்பொழுது அங்க வந்து இந்த எறிபத்த நாயனார் வந்து என்ன பண்றாரு, தன் கையில் இருந்த அந்த பரசால், பரசுனா கோடாரின்னு சொன்னேன் இல்லையா, அதை அந்த பட்டத்து யானையின் மீது எரிந்து அதோட துதிக்கையை வந்து வெட்டி விட்டுட்டாராம். அவர் கூட வந்து அந்த பாகர்கள் 5 பேரையும் வந்து அதே மாதிரி வெட்டி கொன்னுட்டார். அப்பொழுது அங்க இருந்து அவர் வந்து இவாளெல்லாம் கொன்னுட்டு அரசனுக்கு பயந்துட்டு எங்கேயும் ஓடாம அங்கேயே நின்னுட்டு இருக்காரு. அப்பொழுது வந்து புகழ்ச்சோழர் வந்து பார்த்துட்டு நடந்ததை அறிந்து ரொம்ப வருந்துறாரு. சிவபூஜைக்கு இடையூறு செய்த யானையும் அதனை சரியாக செலுத்தாத பாகனை கொன்றது வந்து சரிதான். ஆனா இந்த யானைகளை எல்லாம் சரியாக நிர்வகிப்பதற்கு வந்து நானும் ஒரு காரணமாயிட்டேன். அதனால வந்து என்னையும் நீ கொல்லு, ஆனா உன்னுடைய பரசு அப்படிங்கிற அந்த புனித ஆயுதத்தால என்னை கொல்லாத, என்னுடைய வாளாலேயே என்னை கொல்லு அப்படின்னு அவருடைய வாள் எடுத்து இந்த எறிபத்தனார் கையில கொடுக்குறப்போ அப்போ வந்து எறிபத்தனார் வந்து இவருடைய சிவ தொண்டைனை வந்து தெரிஞ்சுட்டு அப்புறம் அவர் வந்து மன்னிச்சுடுறாரு. அவர் மனம் புண்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து தன்னையே வந்து அவர் வந்து அந்த பரசுங்கிற ஆயுதத்தால வெட்டி கொல்ல முற்படும் பொழுது அங்க வந்து சிவபெருமான் வந்து தோன்றி இருவருடைய அன்பையும் வந்து நான் வெளிப்படுத்துறதுக்கு தான் நான் படி செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை அந்த பாகன் எல்லாத்தையும் உயிர்ப்பித்து அப்ப அந்த சிவகாமி ஆண்டவர் உயிர் பெற்று எழுந்துடுறாரு. அந்த பூக்கள் எல்லாம் அந்த கூடைக்குள்ள வந்துடுறது. எல்லாரும் வந்து தடுத்து எல்லாத்தையும் வந்து ஆட்கொள்கின்றாரு இந்த சிவபெருமான். இதுதான் வந்து இந்த எறிபத்த நாயனாருடைய ஒரு வரலாறு. மீண்டும் அடுத்த நாயன்மாருடைய வரலாறை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.